அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமார் படுகொலை வழக்கு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒருபுறம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் நேரடியாக விசாரணை நடத்தி வருகிறார். தொடர்ந்து இரண்டாவது நாளாக அவர் விசாரணை நடத்தி வருகிறார். இன்னொரு புறம் நிகிதா குறித்த தகவல்கள் எல்லாம், புது புது தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடிய சக்தீஸ்வரன் என்கிற நபருடைய சில கருத்துகள், அவருடைய சில பேச்சுகள் அதிக அளவிலே கவனம் ஈர்த்திருக்கிறது. ஒரு பெரிய ஒரு பரபரப்பை அவருடைய பேச்சும் ஏற்படுத்தியிருக்கிறது. முதல்ல இந்த சக்தீஸ்வரன் யார் என்றால், அஜித்குமார் மீது காவலர்கள் தாக்குதல் நடத்திய காணொலி காட்சி ஒன்று வெளியானது இல்லையா? அந்த காணொலி காட்சி வெளியானதற்கு பிறகுதான் இந்த வழக்கு வீரியம் எடுத்தது, அதிக அளவிலே பேசுபொருளாக மாறியது. இதெல்லாவற்றையும் தாண்டி காவல்துறை அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்தியது உண்மைதான் என்பதை நிரூபிக்கும் விதமாக இருந்தது இந்த காணொலி தான். அப்போ இந்த வழக்கில் அந்த காணொலி ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றி இருக்கிறது, பங்காற்ற போகிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். அப்போ இந்த காணொலியை எடுத்தது யார்? யார் அந்த காணொலியை எடுத்தது என்றால் சக்தீஸ்வரன் என்கிற நபர். அப்போ சக்தீஸ்வரன் காணொலியை எடுத்து வழக்கறிஞரிடம் ஒப்படைத்து விட்டார். நீதிமன்றத்திலும் அந்த காணொலி காட்சி சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. சக்தீஸ்வரன் மாண்புமிகு நீதியரசர்கள் முன்னிலையில் சாட்சியையும் சொல்லிட்டார். இப்போ அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எனக்கு பாதுகாப்பில்லை, எனக்கு மட்டுமல்ல, இந்த வழக்கில் சாட்சி சொல்ல வராமல் சிலர் தயங்கி கொண்டிருந்தார்கள், அச்சப்பட்டிருந்தார்கள். நான் துணிந்து வந்து சாட்சி சொன்னதை பார்த்து அவர்களும் தைரியமாக வந்து சாட்சி சொல்கிறார்கள். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு அச்சுறுத்தல் வருகிறது, என்னை விட்டுருங்கங்க, என்னை விட்டுருங்க, எனக்கு பாதுகாப்பெல்லாம் வேண்டாம், ஆனால் மற்ற சாட்சிகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுங்கள் என்று சொல்லி டிஜிபி அலுவலகத்தில் சக்தீஸ்வரன் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி நிறைய செய்திகளை அவர் பேசுகிறார். இதில் ரொம்ப கொடூரமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த சக்தீஸ்வரன் தான் அஜித் குமாரை தாக்கியதாக இவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்களாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த சக்தீஸ்வரன் அவர் காணொலியை பதிவு செய்த காரணத்தால் தான் இந்த சிக்கல் இவ்வளவு தூரம் வெளியே வந்திருக்கிறது. இப்போ அவர் இந்த வழக்கில் எவ்வளவு முக்கியமான ஒரு சாட்சி என்பது இவர்களுக்கு தெரியும். அப்போ என்ன செய்யணும்? சாட்சியை கலைக்க வேண்டும், அழிக்க வேண்டும். அப்போ சாட்சியை அழிக்க வேண்டும்னா என்ன செய்யணும்? இப்போ வெளிப்படையாக இந்த செய்தி வெளியே வந்து விட்டது, பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது, நீதிமன்றமும் கண்டித்திருக்கிறது, நீதிமன்றத்தில் சாட்சியும் சொல்லப்பட்டு விட்டது. அப்போ அந்த சாட்சியை நேரடியாக மிரட்டினாலோ இல்லை அவரை வேறு ஏதாவது விதத்தில் அச்சுறுத்தினாலோ அது சிக்கலாகிவிடும் என்று இவர்களுக்கு தெரியும். அதனால் என்ன செய்கிறாங்க, அவர் மீது ஒரு அவதூறை பரப்புகிறார்களாம். இந்த சக்தீஸ்வரன் தான் அஜித்குமாரை தாக்கி அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்தி அவர் தான் ஒப்படைத்தாராம் இவர்களிடம். இப்படி ஒரு பரப்புரை செய்யப்படுகிறது என்று சொல்லி சக்தீஸ்வரன் வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை சாட்டுகிறார். திராவிட மாடல் அரசுக்கு இது புதிதல்ல. எப்போதுமே பாதிக்கப்பட்ட நபர்கள் மீதே அவதூறை அள்ளி வீசுவது, அநீதிக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் அவதூறுகளை அள்ளி வீசுவது இந்த திராவிட மாடல் அரசுக்கு புதிதல்ல. கடந்த நான்காண்டு கால இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இதைத்தான் அவர்கள் மிக தெளிவாக செய்து வந்தார்கள். இப்போது அதையே இந்த முக்கியமான சாட்சியான சக்தீஸ்வரனுக்கும் செய்ய பார்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த கைது செய்யப்பட்ட காவலர்கள் அவங்க வந்து அதில் சிலர் ரவுடிகளோடெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்களாம். பல வழிகளிலும் இந்த சக்தீஸ்வரனுக்கு மிரட்டல் எல்லாம் வருகிறதாம். உனக்கு என்ன ஆகும் தெரியுமா, உனக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா, உன்னை நாங்கள் பார்த்துப்போம் என்றெல்லாம் சொல்லி நேரடியாக இல்லாமல் தெரிந்த நபர்கள் மூலமாக சொல்லிவிடுறது. ஏ பார்த்துருக்க சொல்லுப்பா, தேவையில்லாத இடத்துல விளையாடுறான்ப்பா, கவனமாக இருக்க சொல்லுப்பா என்று சொல்லி மிரட்டல்கள் இயல்பாக வரும் இல்லையா? அதே போன்று சக்தீஸ்வரனுக்கு பல மிரட்டல்களும் பலர் மூலமாக வந்து கொண்டிருப்பதாக வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார் சக்தீஸ்வரன். ஒரு செய்தியை நீங்கள் வந்து ரொம்ப கவனித்து பார்க்கணும். இந்த வழக்கு சாதாரண வழக்கு இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கு. தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் இதை பேசுபொருளாக மாற்றியிருக்கிறது. தேசிய ஊடகங்களில் இது செய்தியாகி இருக்கிறது. எல்லோரும் இந்த வழக்கை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கவனம் ஈர்க்கப்பட்ட ஒரு வழக்கினுடைய முக்கியமான சாட்சியையே மிரட்டக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு துணிச்சலும் தைரியமும் இருக்கிறது என்றால் இதனுடைய பின்புலத்தில் இருப்பது யார்? இந்த அரசுக்கு தெரியாமல் இது நடக்கிறதா? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இப்போ அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள்? உடனடியாக அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். சக்தீஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, நீதிபதி அவர்கள் நீதிமன்றத்தில் சாட்சி அளிக்கிற அந்த நேரத்தில் இவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லியதாக அவர் வந்து சொல்றார். அது மட்டுமல்லாமல் இவரும் டிஜிபி அலுவலகத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் இப்போது வரைக்கும் அவருக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படாமல் தான் இருக்கிறது. சாட்சி அளிச்சிட்டா முடிச்சிடலாம், குற்றவாளிகளை காப்பாற்றி விடலாம் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இப்போ யார் உறுதிப்படுத்துவது இவர்களுடைய பாதுகாப்பை? இந்த காவல்துறை தான் உறுதிப்படுத்தணும். அதுதான் கொடுமையிலும் கொடுமையான ஒரு செய்தி. வழக்கே காவல்துறைக்கு எதிரானது தான், மூடி மறைக்க பார்ப்பதே காவல்துறை தான். அந்த காவல்துறை தான் இவர்களுக்கு பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டும். இப்போ நாடு என்ன நிலைமையில் இருக்கு அப்படின்னா, காவல்துறை மக்களை பாதுகாக்கும் என்கிற நிலை மாறி காவல்துறையிடமிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு அமைப்பு தேவை என்கிற நிலையை நோக்கி தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிறது, மாறிவிட்டது. இவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய நபர்கள் துணிச்சலாக வந்து இந்த மிரட்டல்கள், உருட்டல்கள், இந்த சவால்கள், இந்த எச்சரிக்கைகள், இந்த அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாவற்றையும் தாண்டித்தான் நாம் சாட்சிகளாக நிற்க வேண்டும் என்பதை புரியாமல் உணராமல் வந்தவர்கள் இவர்கள் அல்ல. ஏனென்றால் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் காவலர்கள், காவல்துறை சார்ந்தவர்கள். அந்த காட்சியை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு கொடூர மனம் படைத்தவர்களுக்கு எதிராக நாம் சாட்சிகளாக நிற்கப் போகிறோம் என்பது. எல்லாவற்றையும் தாண்டி துணிந்து வந்து நின்றார்கள் என்றால் அவர்களுடைய மனிதாபிமானம். தாக்குதல் நடத்திய காவல்துறையிடம் இல்லாத ஒன்று இந்த சாட்சிகளிடம் இருக்கிறது என்றால் மனிதாபிமானம். அப்படிப்பட்ட மனிதாபிமானம் கொண்ட நபர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். சக்தீஸ்வரனும் அவரோடு நிற்கக்கூடிய சாட்சிகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அவர்களோடு நிற்க வேண்டும், நிற்கிறார்கள். இந்த சாட்சிகளுக்கு ஏதாவது ஆனதென்றால் நாளை இது போன்ற சம்பவத்திற்கு சாட்சி சொல்வதற்கு யாரும் வரமாட்டார்கள், எவரும் வரமாட்டார்கள். அதைத்தான் இவர்கள் செய்ய முயல்கிறார்கள். உளவியல் ரீதியான அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். அங்கங்கே ஆட்கள் மூலமா சொல்லி உளவியல் ரீதியான அழுத்தத்தை சொல் கொடுக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் நான் சாட்சியெல்லாம் சொல்லலைங்க, நான் எதுவுமே பார்க்கவில்லை என்று சொல்லி அவரே பின்வாங்கிவிட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அது நிறைவேறக்கூடாது, அது நிறைவேறக்கூடாது. அவர்களுக்கான பாதுகாப்பு எல்லா விதத்திலும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நீதிமன்றம் தான் அதை உறுதி செய்ய வேண்டும். தமிழக அரசு அதை செய்யாது. தமிழக அரசின் மூலமாக நீதிமன்றம் அதை செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நிகிதா குறித்த மேலும் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிகிதா ஏற்கனவே சில மோசடிகளில் ஈடுபட்டதாக நம்ம பேசியிருந்தோம். இவர் யாரிடம் மோசடி செய்தாரோ, இவரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரோ அவர்கள் நேரடியாக வருகிறார்கள். வெளிப்படையாக பத்திரிகையாளர்களை சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நிகிதா மீதான அந்த மோசடிகள் குறித்த தகவல்களை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். நிகிதா என்கிற பெயர் இரண்டு நாட்களுக்கு முன்பு வரைக்கும் பெரிய அளவில் யாராலும் பேசப்படாத ஒரு பெயராக இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெயர் நிகிதா என்கிற பெயர். ஏற்கனவே நிகிதா மீது வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்தார் என்கிற புகார் இருந்ததாக செய்திகள் வந்தது, எஃப்ஐஆர் எல்லாம் பதிவு செய்யப்பட்டதாக. இப்போ இன்னைக்கு கூடுதலாக சில செய்திகள் வருகிறது. என்னன்னா, இந்த நிகிதா மீது பண மோசடி மட்டுமல்லாமல் நில அபகரிப்பு புகாரும் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பலரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகிதாவால் பாதிக்கப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. அஜித் குமார் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக இந்த நிகிதாவால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள்.
ஒரு ஆசிரியர் ஒருத்தர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பிரின்சிபாலாக இருக்கிறாராம், நிகிதாவுடைய ஆசிரியர் அவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நிகிதாவுடைய தாயார் இவருக்கு வந்து அழைக்கிறாங்களாம், உறவினர்களாகவும் இருக்கிறார்களாம். நிகிதாவும் அந்த ஆசிரியரும் இவங்க வந்து உறவினர்களாம். திடீரென்று அழைத்து, நீ என் ரத்த சொந்தம் இல்லையா, ரெண்டே நாளில் உனக்கு அரசு வேலை வாங்கி தர்றேன், ஒன்பது லட்ச ரூபா எடுத்துட்டு வா என்று சொல்லி நிகிதாவுடைய தாயார் சொல்லி இவங்க அங்கங்கே வட்டிக்கு கடன் வாங்கி பல சிரமங்களுக்கு மத்தியில் பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். பணமும் வரவில்லை, வேலையும் வரவில்லை. அவர் சொல்றாரு, நான் வந்து பிரின்சிபாலாக இருக்கிறேங்க, இப்போது சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறேன், எல்லாவற்றுக்கும் இவர்கள் தான் காரணம் என்று சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கண்ணீர் மல்க அவர் வைக்கிறார். என்ன பதில் சொல்ல போகிறது தமிழக அரசு? இந்த மோசடி நடந்தது கடந்த திமுக ஆட்சி காலத்தில். அப்ப நிகிதாவுடைய தாயார் என்ன சொல்லியிருக்கிறாங்களான்னா, முதலமைச்சர்கிட்டேருந்து நேரடியாக நமக்கு தான் இந்த இடங்களெல்லாம் வருது, அமைச்சர்களுக்கே நாம் தான் இந்த இட ஒதுக்கீடுகளை எல்லாம் செய்கிறோம் என்று சொல்லி பேசியிருக்கிறார். அப்போ முதலமைச்சருடைய பெயரை சொல்லி, அன்றைய துணை முதலமைச்சரின் பெயரை சொல்லி, ஏற்கனவே வெளியானது தகவல், துணை முதலமைச்சருடைய உதவியாளர் இதில் தொடர்பில் இருப்பதாக செய்திகள் எல்லாம் வெளியானது. அது குறித்த கூடுதலான அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதுவும் வரல. ஆனால் இப்போ இவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை பார்க்கிற போது ஏற்கனவே வெளியான தகவல்கள், குற்றச்சாட்டுகள், நிகிதா மீதான அந்த புகார்கள் எல்லாமே உண்மையாக இருக்குமோ என்கிற கூடுதல் சந்தேகம் வலுக்கிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் திராவிட மாடல் அரசுக்கு இருக்கிறது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த அத்தனை மோசடி வழக்குகளும் தோண்டி எடுக்கப்பட வேண்டும், வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும். அஜித்குமாருடைய மரண வழக்கு அது தீவிரமாக நடத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்ட அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த நிகிதா மீதான மோசடி வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட வேண்டும். அந்த ஆசிரியர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவரிடம் பணம் இல்லை, என்னிடம் வழக்கு நடத்துறதுக்கு பணம் இல்லாத காரணத்தால் அதை வந்து தொடர முடியவில்லை என்றெல்லாம் அவர் நிறைய சொல்றார். இப்போ எப்படி பார்ப்பது நாம் இதை? எப்படிப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்பில் நம்ம வாழ்றோம்னு பாருங்களேன். இந்த நிகிதாவுக்காகத்தான் படுகொலை. இந்த நிகிதாவே ஒரு அக்யூஸ்டு, இவ்வளவு மோசடிகளை நடத்திய மோசடி பேர் வழி. இந்த நிகிதாவுக்காக ஸ்பெஷல் டீம் இறங்கி ஒரு இளைஞனை அடித்து படுகொலை செய்திருக்கிறது என்றால், அப்போ இந்த நிகிதாவோடு இந்த மோசடியில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் இதில் ஈடுபட்டார்களா என்கிற சந்தேகம் எழுகிறது. இந்த நிகிதா நிறைய அரசு அதிகாரிகளோடெல்லாம் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தகவல்கள் வருகிறது. அப்போ அப்படி நிகிதா நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யாரோ ஒருவர் மூலமாகத்தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த சம்பவம் நடந்திருப்பதாகவும் பேச்சுகள் இருக்கிறது. இதெல்லாவற்றையும் தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. திமுக அரசு, திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. ஏன் நிகிதாவை இதுவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரவில்லை? கஸ்டடியில் எடுங்க, எடுத்து விசாரிங்க நிகிதாவை. இவ்வளவு புகார்கள் இருக்கிறது. இந்த கொலை வழக்கிலும் நிகிதா தான் ஆரம்ப புள்ளி. நிகிதாவினுடைய புகாரை தொடர்ந்து தான் இந்த கொலை நடக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மோசடி வழக்குகள் இவ்வளவு இருந்தும் அஜித்குமாரை அவசர அவசரமாக போய் அடித்து படுகொலை செய்த காவல்துறை ஏன் நிகிதாவை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரல என்கிற கேள்வி கூடுதல் சந்தேகத்தை எழுப்புகிறது. இன்னும் நிறைய தகவல்கள் வரும் என்று எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து தோண்ட தோண்ட தகவல்கள் என்று சொல்வது போன்று தொடர்ந்து புது புது தகவல்கள், அதிர்ச்சிகரமான செய்திகள், திடுக்கிடும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. பார்ப்போம் இந்த வழக்கு எதை நோக்கி நகரப்போகிறது. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இன்றைய தினம் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய அறிக்கையில் என்னென்ன செய்திகளை அவர் தாக்கல் செய்ய போகிறார், என்னென்ன தகவல்களை தாக்கல் செய்ய போகிறார், அதை தொடர்ந்து நீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி அணுகப் போகிறது, தமிழக அரசு இதை எப்படி அணுகப் போகிறது, நிகிதா விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.